மொதல் எடுத்தோன்னே எறும்பு. எறும்பு வந்து லைனாக பார்ப்போம் வாங்க. வண்டு. ஏ பார்த்துக்கோயா. இது பெரிய பட்டாம்பூச்சி. என்ன வண்டு, வண்டா நண்டான்னு தெரியல. இது என்ன பூச்சி? தேலா வண்டா? வண்டு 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 வண்டு. பக்கத்தில் யானை. அடுத்து ஒயிட் ரோஸ். ரோஸ். இருக்கிறது நண்டு. இருக்கிறதுல பெரிய பட்டாம்பூச்சி. ஆனால் கேமரால தான் தெரியல. டேய். இங்க வா அம்மாட்ட. வேகடா, ரொம்ப சின்னதா இருக்க மாதிரி. கல்லா?
திரு அம்மா கூப்பிட்றா பாரு. என்ன வாங்க போற? சோப்பு கல். திடீர்னு கோவம் வந்துச்சுன்னா எடுத்து மட்டார் மட்டார்னு அடிச்சுக்க. அதான் சோப்பு கட்டி. தேய்ச்சி குளிக்கிறக்கா? அழுக்கு போறக்கு. அழுக்கு போகிற கல் 50 ரூபா. கோயிலா அன்றைக்கி என்னென்ன பர்ச்சேஸ் பண்ண போகிறான்னு தெரில. பர்ச்சேசிங் ஸ்டார்ட்டா? மித்ராம்மா, என்ன வாங்க போகிறீங்க?
பொம்மையே இல்லையே, நீ டப்பாக்குள்ள வந்து நிற்கிறீங்க. பொம்மை எப்போ வாங்குவீங்க? இங்கே பொம்மையே இல்லையே. வாங்க, வெளியில தான் பொம்மை இருக்கேன். அம்மா ஏதோ பர்ச்சேசிங் போயிட்டு இருக்கா. அம்மா பர்ச்சேசிங் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வெளியில் போய் பர்ச்சேசிங் போடலாம். என்ன வாங்க போகிறீங்க கோயிலா? 2 மணி நேரமாக பார்க்குறீங்க ஒரே கரண்டியை. குயிக்காக அடுத்தடுத்து என்னன்னு பார்க்கணும்ல. குடும்ப பொண் இப்படி தானே மெது மெதுவாக பார்ப்பீங்களா? வேகம் வேகம் வேகம். சாஸ் டப்பா அங்கே பாருங்க என்னென்ன இருக்குன்னு. ப்ரொமோஷன் பண்ணுறாங்க கோயிலா. கடைக்கு வாங்க அள்ளிட்டு போங்க அப்படின்ற மாதிரி ப்ரொமோஷன். புக்கு
மெஹந்தி புக்கு அழகா க்ளோஸ் அப்ல காமிங்க.
இந்தியில மெகந்தி புக்கா? மெகந்தி இந்த மாதிரி கோயிலா மெகந்தி போட போகிறாங்க. மெகந்தி ஆர்டிஸ்டா மாற போறீங்களா கோயிலவாணி? கந்த சஷ்டியா?
வழிபாடு.
வழிபாடு வழிபட போறீங்க. ஏதாவது ஒன்றை படுங்க.
பெருசுவடி வாய்ப்பாடு.
படிப்பதற்கான அனைத்து விதமான புக்குகளும் இங்கே உள்ளது. ஸ்கெட்ச் பண்ணுறதா? ஸ்கெட்ச் பண்ணுறதுங்க.
ஸ்கெட்ச் பண்றது அஞ்சலி.
இந்த சும்மா பண்ணுறதுங்க. நன்றாக உள்ளனர். பாருங்க, இங்க பாருங்க, நான் பெத்த பெருச்சாலி எந்திரிச்சு வானாண்டா வரமாட்டேன். வீரா எந்திரிச்சு வரமாட்டேடா. அங்க வேற அம்மா போயிட்டா பாருடா. வா, கை கொடு, கை கொடு, கை கொடு வீரா, போலாம். ஆடா எந்திரி எந்திரி, அம்மா ஓடிட்டா பாரு. எந்திரிச்சு ஓடுங்க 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 ஓடுங்க. அத்தை நட நட போதும் போ.